வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினத்திற்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்திற்கான மொத்த முக்கிய தினங்களையும் ஒரே வீடியோல தொகுத்து வழங்க போறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று சொல்லிட்டு அன்றைய என்ற தினத்திற்கான முக்கிய தினங்களை நம்ம பார்த்திருப்போம். உங்களுக்கு ஈஸியா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக பிப்ரவரி மாதத்திற்கான மொத்த முக்கிய தினங்களையும் ஒரே வீடியோ பதிவுல நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போறோம். ஏற்கனவே ஜனவரி மாசம் முடிச்சாச்சு, இப்போ பிப்ரவரி, அடுத்த வாரத்துல மார்ச், அப்படி வாரத்திற்கு ஒரு மாதத்திற்கான முக்கிய தினங்களை நம்ம முடிக்க போறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. உங்களுக்காக நிறைய எஃபோர்ட்ஸை தினந்தோறும் நம்ம போட்டுட்டு இருக்கோம். தயவுசெய்து ஃபுல்லா பயன்படுத்திட்டு சீக்கிரமா தேர்வில் வெற்றி பெற்று வாழ்வில் ஒரு நல்ல நிலைக்கு வாங்க. ஆரம்பிக்கலாம் பிப்ரவரி மாதத்திற்கான முக்கிய தினங்கள். ஃபர்ஸ்ட் தினம் சொல்லி பாருங்கம்மா, முக்கியமான ஒரு தினம். சரியா பாருங்க, பிப்ரவரி ஒன்றாம் தேதி கடலோர காவல் காவல் படை தினம். சார் இந்தியன் கோஸ்ட் கார்டு டேன்னு சொல்லுவாங்க. சார் இந்தியன் கோஸ்ட் கார்டு டே அப்படிங்கிறது எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய கடற்படையிலிருந்து, இந்தியன் நேவியிலிருந்து இந்த கடலோர காவல் படையானது, சரியா, இந்தியன் கோஸ்ட் கார்டு அப்படிங்கிற படைப்பிரிவானது தனியாக பிரிக்கப்பட்ட நாள் பிப்ரவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. சரியா, பிரிச்சது பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. சரிங்களா, அந்த பிரிக்கப்பட்ட பிப்ரவரி ஒன்றாம் தேதி தான் இந்திய கடலோர காவல் காவல்படை தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா, இந்த கடலோர காவல் படையானது எப்போது முதல் செயல்பட தொடங்கியது முதல் முறையாக? ஓகே, பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் அதற்கு அடுத்த வருஷம் செயல்பட தொடங்கிறது. கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா. சரியா, இந்திய ராணுவம் எவ்வளவு முக்கியமோ, இந்திய விமானப்படை எவ்வளவு முக்கியமோ, இந்திய கடற்படை எவ்வளவு முக்கியமோ, அதே மாதிரி இந்திய கடலோர காவல்படையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கான தினம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியில கடைபிடிக்கப்படுகிறது. சரிங்களா, அடுத்து நெக்ஸ்ட் அடுத்து பிப்ரவரி இரண்டாம் தேதி ரொம்ப முக்கியமான ஒரு தினம், உலக ஈர நில தினம், வேர்ல்ட் வெட்லேண்ட்ஸ் டேன்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு, சரிங்களா, ஈரான் நாட்டுல ஒரு இடம், சரி, ராம்சார் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. ராம்சார் அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஊர் உலக லெவல்ல இந்த ஈர நிலங்கள் தொடர்பான ஒரு மாநாடு நடைபெற்றது. எந்த இடத்துலமா? ஈரான் நாட்டில் அமைந்துள்ள அந்த நகரின் பெயர் தான் ராம்சார். சரிங்களா, இந்த ராம்சார்ல தான் முதல் முறையாக அந்த உலக லெவல்ல ஈர நிலங்கள் தொடர்பான மாநாடு நடைபெற்றது. அதை முன்னிட்டு தான் உலக ஈர நிலங்கள் பட்டியல், சரியா, அப்படிங்கிற பேரு என்ன பேர்ல மாத்திருக்கிறாங்க? உலக ராம்சார் தலங்கள் அப்படிங்கிற பேர்ல மாத்திருப்பாங்க. அது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சரியா, இந்தியாவில மொத்தம் எண்பத்தி ஒன்பது, சரியா, எயிட்டி நைன் ஈர நிலங்கள் உள்ளது. அதுல அதிகப்படியான எண்ணிக்கையில ஈர நிலங்கள் கொண்டுள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல எத்தனை இருக்குமா? இருபது இருக்கு. சரியா, இருபது ஈர நிலங்களை கொண்டு அதிகப்படியான அந்த வெட்லேண்ட்ஸ் இருக்கிற இந்திய மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. கவனமா இருங்க. மொத்தம் எத்தனை இருக்குது? எயிட்டி நைன். சரிங்களா, சரி, இந்த மாநாடு நடைபெற்ற பிப்ரவரி இரண்டாம் தேதி தான் உலக ஈரான் நில தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கவனமா இருங்க. அப்ப ராம்சார் அப்படின்னா இந்த நாட்டில் அமைந்துள்ளது, ஈரான் நாட்டில் அமைந்துள்ளது. ராம், சரியா, லட்சுமணர் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில இருக்கு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, ஈரான் நாட்டுல இருக்கு. ஓகேவா? அடுத்து பிப்ரவரி ஒன்று முதல் ஏழு வரை உலக சமய நல்லிணக்க வாரம். சரியா, உலக சமய நல்லிணக்க வாரம், எல்லா சமயங்களும் ஒண்ணுதான், சகோதரத்துவமா ஒற்றுமை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்தியன் கரன்சி சிம்பல் வெளியிடப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஜோர்டான் நாட்டின் அரசர் இரண்டாம் அப்துல்லாவினால் ஐக்கிய நாடுகள் அவையில் முன்மொழியப்பட்டது இந்த உலக சமய நல்லிணக்க வாரம். சரிங்களா? அடுத்து பிப்ரவரி மூன்றாம் தேதி முக்கியமானது ஒண்ணு, பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினம். சரிங்களா? பேரறிஞர் அண்ணாவோட நினைவு தினம் மறந்துடக்கூடாது. பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள் என்னைக்குமா? பர்த்டே செப்டம்பர் பதினைந்து. செப்டம்பர் பதினைந்து அப்படின்னாலே தமிழ்நாட்டுல நிறைய திட்டங்கள் இருக்குது, மறந்துடக்கூடாது. நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நிறைய எப்பவுமே சொல்லுவேன், செப்டம்பர் பதினைந்து, செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாரோட பிறந்த நாள் எல்லாமே முக்கியமானது. அந்தந்த தலைவரோட பிறந்த நாள் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய திட்டங்கள் சொல்லி திட்டங்கள் ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த வகையில பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினம் பிப்ரவரி மூன்றாம் தேதி. அவருடைய பிறந்த நாள் என்னைக்குமா? செப்டம்பர் பதினைந்து, மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து அறிஞர் அண்ணா பிப்ரவரி மூன்று ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று மறைந்தார். சரிங்களா? மறந்துடக்கூடாது, விட்டுறக்கூடாது. சரிங்களா? அடுத்து பிப்ரவரி நான்காம் தேதி சர்வதேச மனித சகோதரத்துவ தினம். மனித சகோதரத்துவ தினம். இந்த தினம் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அனுசரிக்கப்பட்டது. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுதான். சரியா? இன்றைய கால இருக்கு இன்றைய இருக்கிற அந்த காலகட்டத்துல நிறைய போர்கள், பிரச்சனைகள், கலவரங்கள் நிறைய ஓடிட்டு இருக்கும்போது இந்த தினம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இருக்கிறது. அடுத்து உலக புற்றுநோய் தினம், வேர்ல்டு கேன்சர் டே. இன்றைய தினத்துல பிப்ரவரி நான்காம் தேதி தான். கேன்சர் வந்த எல்லாருமே அடுத்த பத்தாவது நாள் என்ன தினத்தை கொண்டாடுவாங்க? லவ்வர்ஸ் டே கொண்டாடுவாங்க நினைச்சுக்கோங்க. சரியா? பிப்ரவரி நாலாம் தேதி கேன்சர் வந்தவங்க எல்லாருமே லவ்வர்ஸ் டே கொண்டாடுவாங்க நினைச்சுக்கோங்க. சரிங்களா? பிப்ரவரி நான்காம் தேதி உலக கேன்சர் தினம். அடுத்து ஒரு முக்கியமான எக்கனாமிக் சம்பந்தப்பட்ட ஒரு வாரம் பாருங்க. பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை நிதி சார்ந்த கல்வி அறிவு வாரம். சரியா? பினான்சியல் லிட்ரஸி வீக்னு சொல்லுவாங்க. சரியா? அதை நிதி சார்ந்த ஒரு விழிப்புணர்வு, எல்லா மக்களுக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கணும். சரியா? ஒரு பணத்தை எப்படி நம்ம சரியா பயன்படுத்தணும், ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு விழிப்போடு இருக்க வேண்டும், அதற்காக நிதி சார்ந்த கல்வி அறிவு வாரம். சரிங்களா? இந்திய ரிசர்வ் வங்கியினால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எந்த வருஷம் முதல்? ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இந்திய ரிசர்வ் வங்கியானது கடைபிடித்து வருகிறது. இது அப்பப்போ இந்த டேட் மாறும், ஒரே மாதிரி இருக்காது, கவனமா இருங்க. நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை நிதி சார்ந்த நிதி சார்ந்த கல்வி அறிவு வாரமாக இந்திய ரிசர்வ் வங்கி கடைபிடிக்கிறாங்க. மறந்துடக்கூடாது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு என்ன திட்டம் ஆரம்பிச்சாங்கம்மா? ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு என்ன ஃபேன்சி நம்பர் பார்த்தோம்?
Start up India, start up India innovation scheme ஆரம்பிக்கப்பட்ட நாள் ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு, மறந்துடாதீங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து பிப்ரவரி பத்தாம் தேதி பாருங்க, உலக பருப்பு வகைகள் தினம். சரிங்களா? இதுவும் பாத்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையினால நிறைய அதாவது ஆண்டாகவும் தினங்களாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கவனமா இருங்க. அதனால இந்த தினம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. உலக பருப்பு வகைகள் தினம். இந்த தினம் ஐநா சபையின் உணவு மற்றும் வேளாண் அமைப்பினால் நிறுவப்பட்டதாகும். சரியா? எஃப் ஏ ஓன்னு சொல்லுவாங்களே, ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன். எங்கம்மா இருக்குது ஐநாவோடது? ஐநாவின் உணவு மற்றும் வேளாண் அமைப்பு அமைந்துள்ள இடம் இத்தாலியின் தலைநகரம் ரோம் நகரில் அமைந்துள்ளது. சரிங்களா? மறக்க கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. இத்தாலியில இருக்கிற முக்கியமான ஒரு எப்பனாலும் வெடிக்கக்கூடிய ஒரு எரிமலையோட பேரு எட்னா. சரியா? மவுண்ட் எட்னான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிக்கடி இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இந்த மவுண்ட் எட்னா எரிமலை வெடித்து சிதறியது, ஒரு ஆக்டிவ் வல்கனோன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இங்க என்ன பார்த்துட்டு இருக்கோம்? உணவு சம்பந்தப்பட்ட ஐநாவின் முக்கியமான தலைமை அமைப்பு அமைந்துள்ள இடம் எங்குமா? இத்தாலியில இருக்கு. இந்த இத்தாலி இத்தாலியா ஸ்டைலா சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? இட்லி அப்படி சொல்லுவாங்களா? அந்த இட்லிங்கிறது என்னது? ஒரு ஒரு உணவு பொருள். இட்லி அப்படிங்கிறது ஒரு உணவு பொருள். உணவு சம்பந்தப்பட்ட அமைப்பு எந்த நாட்டுல இருக்கு? இத்தாலி நாட்டுல இருக்குது. இத்தாலியில இருக்கிற அந்த எரிமலைக்கு என்ன பேரு? எட்னா. எட்னானா எட்டானா. எட்டனா இருந்தா எட்டூர் எம்பாட்டா கேட்கணும் வடிவேல் பாட்டு பாட்டு பாடிப்பார்ல, எட்டனா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இட்லி அப்படிங்கிறது ஒரு உணவு பொருள். உணவு அப்படிங்கிறது ஞாபகம் வரணும்னா உணவு அமைப்பு ஞாபகம் வர வேண்டும். இட்லி அப்படிங்கிற உணவு பொருளுக்கு அங்க என்ன ரேட்டு? எட்டனா. அப்போ எவ்வளவு விஷயம் வருதுன்னு பாருங்க. உணவு அமைப்பு அங்க இருக்குது, எட்னா அப்படிங்கிறது அங்க இருக்குது. எல்லாமே கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, கவனமா இருங்கம்மா. ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி பத்தாம் தேதி இன்னொரு முக்கியமான ஒரு தினம் என்னன்னு சொல்லி பாருங்களேன். தேசிய குடற்புழு நீக்க தினம். சில நேஷனல் டிவார்மிங் டேன்னு சொல்லுவாங்க. இந்த குடற்புழு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். வருஷத்துக்கு இரண்டு முறை ஆகஸ்ட் மாசத்துலயும் இந்த பிப்ரவரி மாசத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த தே இந்த குடற்புழுவை நீக்குவதற்கு ஒரு மாத்திரை, சரியா, எல்லாருக்குமே ஃப்ரீயா கொடுப்பாங்க. எல்லாருக்கும்னா ஒன்பது முதல் பத்தொன்பது வயதிற்குட்பட்ட அனைவருக்கும் இலவச மாத்திரைகள் வழங்கப்படும். அது அந்த மாத்திரையோட பேரு அல்பண்டசோல்னு சொல்லுவாங்க. சரி, அல்பண்டசோல் அப்படிங்கிற மாத்திரையானது இந்த குடல் புழுவை நீக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய மாத்திரை. அதற்கான தினம் பிப்ரவரி பத்தாம் தேதி. கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? பிப்ரவரி பதினொன்றாம் தேதி, சரியா, அறிவியலில் சிறுமிகள் மற்றும் பெண்களின் பங்கிற்காக பங்கிற்கான சர்வதேச தினம். சரி, சயின்ஸ் ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு அப்படின்னால பெரும்பாலும் ஆண்கள் தான் இருப்பாங்க. அதுல யாரை ஈடுபட வைக்க வேண்டும்? குழந்தைகள். அதுவும் யாரு? பெண் குழந்தைகள், சிறுமிகள் மற்றும் பெண்களை பங்கேற்க வைப்பதற்கான சர்வதேச தினமாக பிப்ரவரி பதினொன்றாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இது எந்த அமைப்பினால் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக பாத்தீங்கன்னா யுனெஸ்கோ யுனெஸ்கோ மற்றும் ஐநாவின் பெண்கள் அமைப்பினால் இந்த தினம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சரிங்களா? மறந்துடக்கூடாது. யுனெஸ்கோல தலைமையிடம் எங்கம்மா இருக்குது?
யுனெஸ்கோட தலைமையிடம் பாரிஸ்ல இருக்குது. யுனெஸ்கோ அமைப்பு தான் உலகம் ஃபுல்லா இந்த பாரம்பரிய நினைவு சின்னங்கள் பட்டியலை வெளியிடுவாங்க. கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்து உலக யுனானி தினம். சரியா? யுனானி அப்படிங்கிறது முக்கியமான ஒரு பழைய மருத்துவ முறை. சிற இந்த தினம் எதற்காக கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிறந்த யுனானி மருத்துவரும் புதுடெல்லியில் உள்ள ஜாமியா மில்லியா இஸ்லாமிய கல்வி மைய நிறுவனங்களில் ஒருவருமான ஹக்கீம் அஜ்மல் கான் அவருடைய பிறந்ததினால்தான் உலக யுனானி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? முதல் யுனானி தினமானது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஹைதராபாத்தில் உள்ள யுனானி மருத்துவ ஆராய்ச்சி மையத்தில் கொண்டாடப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, யுனானி மருத்துவ ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ள இடம் எங்க இருக்குமா? ஹைதராபாத்ல இருக்கு. அதையும் நீங்க மறந்துடக்கூடாது. இது எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட். சரிங்களா? முடிஞ்சா வீட்டுல போயிட்டு யுனானி மாதிரி வேற நல்லா இருக்குது, ஹோமியோபதி. சரியா? அது இப்படி இப்படி நிறைய துறைகள் இருக்கலாம், ஹோமியோபதி, யுனானி, அப்புறம் பாத்தீங்கன்னா வேற நல்லா இருக்குது. இந்த மாதிரி முக்கியமான இந்த பாரம்பரிய மருத்துவ முறைகள் என்ன அப்படிங்கறத கொஞ்சம் பாருங்க. சரி, ஆயுஷ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆயுஷ்ன்றது ஒரு ஷார்ட் ஃபார்ம், மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சொல்லுவாங்களாமா. ஆயுர்வேதா, யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி, இந்த ஐந்து மருத்துவ முறைகளை கொண்டுதான் இந்த பெயர் வந்திருக்கும். வீட்டுல போய் மறக்காம முடிஞ்சா என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த ஐந்து மருத்துவ முறைகளும் சில மருத்துவ முறைகளுக்கான தலைமை ஆராய்ச்சி நிலையம் எங்க இருக்குன்னு சொல்லி பாருங்க. யுனானிக்கு ஹைதராபாத் பாத்துறீங்களா, அதே மாதிரி மத்த இடங்களுக்கு எங்க இருக்குன்னு சொல்லி பாருங்க. முக்கியமானது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகேவா? அடுத்து தேசிய உற்பத்தி திறன் தினம், நேஷனல் ப்ரொடக்டிவிட்டி டே, பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியில் கொண்டாடப்படுகிறது. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், உற்பத்தி வேற, உற்பத்தி திறன் அப்படிங்கிறது வேற. ஒரு மாநிலத்துல மொத்தமாக எவ்வளவு உற்பத்தி செய்யப்படுகிறது அது வந்துட்டு குவான்டிட்டி, உற்பத்தியை குறிக்கும். குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட அல்லது வழங்கப்பட்ட கொஞ்ச லேண்ட்ல யாரு அதிக அளவு உற்பத்தியை கொடுக்குறாங்களோ அது வந்து உற்பத்தி திறனை குறிக்கும், ப்ரொடக்டிவிட்டியை குறிக்கும். அந்த உற்பத்தி திறன் எப்ப கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி. ஓகேவா? நெக்ஸ்ட் பிப்ரவரி பதிமூன்று முக்கியமான ஒரு தினம், தேசிய பெண்கள் தினம். National women's day. International women's day என்னைக்குமா? March எட்டாம் தேதி. பொதுவா கேள்வி கேட்பேன், பெண்கள் தினம் என்னைக்கு அப்படின்னா எல்லாருமே மார்ச் எட்டாம் தேதி சொல்லிடுவாங்க. தேசிய பெண்கள் தினம் கேட்டாலும் மார்ச் எட்டு தான் எல்லாரும் கை தூக்குவாங்க. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவாக தினங்கள் வரும்போது தேசியவா சர்வதேசங்க பார்த்துட்டு ஆன்சர் பண்ணணும். அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பாருங்க. தேசிய இந்தியாவுல நேஷனல் உமன்ஸ் டே எந்த டேட்ல கொண்டாடுறாங்க? பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியில கொண்டாடப்படுகிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படும் சரோஜினி நாயுடு அம்மையாரோட பிறந்த நாள் தான் இந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி. அன்றைய தினம் இந்தியாவில தேசிய மகளிர் தினம் அல்லது பெண்கள் தினம். அதே தினத்துல உலக வானொலி தினம் என்ற தினத்துல தான் கடைபிடிக்க கொண்டாடப்படுகிறது, பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி. சரிங்களா? இந்த தினமானது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் யுனெஸ்கோவின் உறுப்பு நாடுகளால் அறிவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகளின் பொது சபையினால் சர்வதேச தினமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப உலக வானொலி தினமும் உலக தேசிய இந்தியாவில தேசிய பெண்கள் தினமும் இன்றைய தினம் தான் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி. இந்தியாவில இருக்க பெண்கள் எப்பவுமே எப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க?
வானொலி மாதிரி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஜாஸ்தி பேசுவாங்க, லிங்க் பண்ணிக்கோங்க ஒரே நாள். கோவப்படுறாங்க மகளிர் சங்கம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து பிப்ரவரி பதினான்காம் தேதி புல்வாமா தாக்குதல் தினம். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி அன்று ஸ்ரீநகர் பக்கத்துல இருக்க ஜம்மு நெடுஞ்சாலையில் புல்வாமா என்ற இடத்தில் நாற்பது சிஆர்பிஎஃப் படை வீரர்கள் ஜெய்ஷே முகமது என்ற அமைப்பினால் கொல்லப்பட்ட தினம். ஞாபகம் வச்சுக்கோமா, அவ்வளவு விஷயங்கள் இதுல இருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கிற முக்கியமான ஒரு அமைப்பு ஜெய்ஷே முகமது, அவங்க ஒரு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. எந்த இடத்துல? புல்வாமா அப்படிங்கிற இடத்துல. அந்த தாக்குதலில் பலியானவங்க ஒரு வீரர், இந்திய வீரர்கள். அந்த எந்த படைப்பிரிவை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா C R P F, Central Reserve Police Force. சரியா? சிஆர்பிஎஃப் அப்படிங்கிறது நைன்டீன் தேர்ட்டி நைன்ல ஆரம்பிக்கப்பட்டு சிஆர்பிஎஃப் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல. அதுவும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த சிஆர் சிஆர்பிஎஃப் படை வீரர்கள் உயிரிழந்த நாள் தான் பிப்ரவரி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. சரிங்களா? எந்த இடத்துல? புல்வாமா, மறந்துடக்கூடாது. நம்ம ஏற்கனவே நம்ம டெய்லி வீடியோஸ் பார்க்கும்போது அதை பார்த்திருப்போம். அந்த புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதல் கொடுப்பதற்காக இந்திய விமானப்படை மேற்கொண்ட அந்த ஆபரேஷன் என்ன பேருமா? ஆபரேஷன் பந்தர். ஆபரேஷன் பந்தர். அந்த இடத்துலதான் ஞாபகம் இருக்கா? அபிநந்தன் வர்தமான், இந்த மீசக்காரர். ஓகேவா? சாதாரணமான ஒரு போர் விமானத்துல போயிட்டு மிக் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற போர் விமானத்துல போயிட்டு பாகிஸ்தானுக்கு சொந்தமான அமெரிக்காவின் தயாரிப்பான எஃப் சிக்ஸ்டீன் அப்படிங்கிற அதிநவீன போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திருப்பாரு. எல்லா சம்பவங்களும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்ப பிப்ரவரி பிப்ரவரி பதினான்கு என்ன தினம்? உடனே லவ்வர்ஸ் டேன்னு சொல்லுவீங்க. சரிங்களா? ஓகேவா? அந்த லவ்வர்ஸ் தினத்தன்று தான் புல்வாமா தாக்குதல் நடைபெற்றது. அடுத்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி சர்வதேச குழந்தை பருவ புற்றுநோய் தினம். குழந்தை பருவ புற்றுநோய் தினம் நம்ம ஏற்கனவே பிப்ரவரி நான்காம் தேதி என்ன பார்த்தோம்? இன்டர்நேஷனல் கேன்சர் டே பார்த்தோம். இங்க பார்க்கிறது சர்வதேச குழந்தை பருவ புற்றுநோய் தினம். அடுத்து பிப்ரவரி பதினைந்து பாருங்க, இந்தியாவில முதல் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்ட நாள். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி சோதனை முறையில இந்தியாவுல ரொம்ப புகழ்பெற்ற ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில், அதுக்கு என்ன பேரு? வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில். அது இயக்கப்பட்ட நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. எங்க இருந்து எங்க இயக்குனாங்கம்மா? ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். டெல்லியில இருந்து வாரணாசி இடையே இயக்கப்பட்டது. டிவி ஞாபகம் வச்சுக்கோங்க. டெல்லியில இருந்து வாரணாசி இடையே இயக்கப்பட்டது இந்தியா முதல் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில். சரிங்களா? அந்த நாள் பிப்ரவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அடுத்து பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, மறந்துடவே மறந்துடக்கூடாது. சரிங்களா? இந்தியாவோட ஃபாஸ்டாக் முறை கட்டாயப்படுத்தப்பட்ட நாள். சரிங்களா? இந்த டோல்கேட்டுல சுங்க சாவடிகள்ல இந்த ஃபாஸ்டாக் அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கர், சரியா? இந்த ஃபாஸ்டாக் எதன் முறையில செயல்படும் சொல்லி பார்த்திருந்தோம், ஞாபகம் இருக்கா? ஆர்எஃப்ஐடி, ஆர்எஃப்ஐடிங்கிற தொழில்நுட்பத்தின் அடிப்படையில தான் அந்த ஃபாஸ்டாக் ஸ்டிக்கர் உங்க கார்ல ஒட்டியிருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா ஸ்கேன் பண்ணி அமௌண்ட்டை எடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த சில்லற பிரச்சனை, ஓகேவா? நான் அந்த கட்சிக்காரங்க இந்த கட்சிக்காரங்க டோல்கேட்ல காசு தர மாட்டேன், இந்த பிரச்சனையே வராது. எதன் மூலமாக? இந்த ஃபாஸ்டாக் வந்து கட்டாயப்படுத்தப்பட்டதன் மூலமாக. ஃபாஸ்டாக் இருந்தா நம்ம நூறு ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னா பணமா கொடுத்தா எவ்வளவு கொடுக்கணும்? இரண்டு மடங்காக இருநூறு ரூபாய் பணமாக கரன்சியாக வழங்க வேண்டும். சரிங்களா? அப்படி ஃபாஸ்டாக் அப்படிங்கிறது இந்தியாவுல கட்டாயம் அப்படி சொல்லி அறிவிக்கப்பட்டது. நடைமுறைக்கு வந்தது எப்போ? பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு. மறந்துடக்கூடாது, சரிங்களா? இந்த மூணு சம்பவங்களையும் ஒரே இடத்துல உங்களுக்கு லிங்க் பண்ணி நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி, ஞாபகம் இருக்காமா உங்களுக்கு? பிப்ரவரி பதினான்காம் தேதி என்ன தினம்னு பார்த்தோம்? லவ்வர்ஸ் டே. உங்க வழிக்கு வந்துடுறேன், சரியா? காதலர்கள் தினம், ஓகேவா? இத்தனை வருஷமா உட்காந்து நீ படிச்சுட்டு இருக்க, ஒரு எக்ஸாம்ல உனக்கு கிளியர் பண்ண முடியல, உனக்கெல்லாம் லவ்வர்ஸ் டே ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க? பிப்ரவரி பதினான்காம் தேதி புல்வாமாவில குண்டு வச்சிடுறாங்க. குண்டு வச்ச உடனே எல்லா லவ்வர்ஸும் பதறி அடிச்சு தப்பிச்சு ஓடுறாங்க. என்னைக்கு? பிப்ரவரி மாசம் பதினஞ்சாம் தேதி. எந்த ட்ரெயின்ல தப்பிச்சு ஓடுறாங்க எல்லா லவ்வர்ஸும்? வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல தப்பிச்சு ஓடுறாங்க. எங்க இருந்து எங்க தப்பிச்சு ஓடுறாங்க? டெல்லியில இருந்து வாரணாசிக்கு தப்பிச்சு ஓடுறாங்க. ட்ரெயின்லயே போயிட்டே இருக்க முடியுமா? எப்படி என்ன பண்ணி ஆகணும்? ரயில்வே ஸ்டேஷன் வந்ததுக்கு அப்புறம் கொடுத்த காசுக்கு நம்ம இறங்கிதான் ஆகணும். இறங்குனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போறோம். வீட்டுக்கு போகும்போது எதுல போறோம்? கார்ல போறோம். கார்ல போகும்போது மத்திய அரசு என்ன பண்றாங்க? ஃபாஸ்டாக் மூலம் உங்கள்கிட்ட காசை கலெக்ட் பண்றாங்க. இதுதான் வரிசை சொன்னது. சரி, பிப்ரவரி பதினான்கு லவ்வர்ஸ் டே, புல்வாமா தாக்குதல். அதுக்கு அடுத்த நாள் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டது. லவ்வர்ஸ் எல்லாமே அதில் தப்பிச்சு ஓடி போயிட்டு கார்ல போறாங்க. அடுத்த நாள் பிப்ரவரி பதினாறு. ஆனா இந்த இரண்டுமே பிப்ரவரி பதினாலு பதினஞ்சு ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஃபாஸ்டாக் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. டேட் வரிசை வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போட்டக்கூடாது. ஃபாஸ்டாக் கட்டாயப்படுத்தப்பட்டது பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் கட்டாயம். சரிங்களா? மறந்துடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி மண்வள ஆரோக்கிய அட்டை தினம். சரியா? மண்வள ஆரோக்கிய அட்டை தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று ராஜஸ்தானில் உள்ள சூரத்கர், சார் சூரத் அப்படின்னா குஜராத்ல ஒண்ணு இருக்குது, அது சூரத். இங்க சொல்றது சூரத்கர். அந்த சூரத்கர் கரில் உள்ள மண்வள ஆரோக்கிய அட்டை திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்திருக்கிறாங்க. இன்றைய தினத்துல பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் தேதி பதினைந்தாம் ஆண்டு மறந்துடக்கூடாது. சார் இதே மாதிரி இன்னொன்னு ஒன்று அது என்னமா? கேசிசி. ஓகேவா? இது வந்து மண்வள ஆரோக்கிய அட்டை திட்டம். கேசிசிங்கிறது கிசான் கிரெடிட் கார்டு, விவசாயிகளுக்கான கடன் அட்டை திட்டம். இது எப்ப தொடங்கினாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. நல்லா பாருங்க, இந்த ரெண்டுல ஒண்ணு மாத்தி மாத்தி எல்லா போட்டித் தேர்வுகளும் பெரும்பாலும் கேட்பாங்க. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து பிப்ரவரி இருபதாம் தேதி பாருங்க, உலக சமூக நீதி தினம். உலக சமூக நீதி தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவுல உலக சமூக இந்தியாவுல சரி தமிழ்நாட்டுல மாநில அளவுல சமூக நீதி தினம் என்னைக்குமா? சமூக நீதி தினம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். என்னைக்கு? செப்டம்பர் பதினேழாம் தேதி. யாருடைய பிறந்த நாள்? தந்தை பெரியாரின் பிறந்த நாள். தமிழ்நாட்டுல சமூக நீதி தினம். உலக லெவல்ல சமூக நீதி தினம் என்னைக்குமா? பிப்ரவரி இருபதாம் தேதி, மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து இன்னொரு முக்கியமான தினம் பாருங்க, மிசோரம் மற்றும் அருணாச்சல பிரதேசம், வடகிழக்கு மாநிலங்கள், சைனா பார்டர்ல இருக்கிற இந்த மாநிலங்கள் மிசோரம் மற்றும் அருணாச்சல பிரதேசம் ஆகியவை மாநிலங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிப்ரவரி இருபது அன்று அறிவிக்கப்பட்ட தினம். மறந்துடவே மறந்துடக்கூடாது. ஏன்னா அந்த வடகிழக்கு மாநிலங்கள் வந்து இந்த மாநிலம் எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் கேட்பாங்க, கவனமா இருங்க. சரியா? அடுத்து பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச தாய்மொழி தினம், இன்டர்நேஷனல் இந்த மதர் லாங்குவேஜ் டேன்னு சொல்றேன். சர்வதேச தாய்மொழி தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி. சரியா? tamil செம்மொழி தினம் என்னைக்குமா? tamil செம்மொழி தினம் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி. அக்டோபர் பன்னிரெண்டு, இருபத்தி ஒண்ணு மாத்தி போட்டீங்கன்னா பன்னிரெண்டு, ஆனா மந்த் வேற. சரி, அக்டோபர் பன்னிரெண்டு இந்த தமிழ்நாட்டுல tamil செம்மொழி தினம். சரிங்களா? மறந்துடக்கூடாது, கவனமா இருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு. சரி, சர்வதேச ஆங்கில மொழி தினம் என்னைக்கு பார்த்தோம்? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், சொல்ல பார்க்கலாம். சர்வதேச ஆங்கில மொழி தினம் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி. சரி, வில்லியம் ஷேக்ஸ்பியரோட பிறந்த நாள் உலக ஆங்கில மொழி தினம், மறந்துடக்கூடாது. தேசிய ஹிந்தி தினம், ஏன்னா எல்லா மொழியிலும் பார்க்கும்போது நம்ம மொழியும் பார்த்துடலாம். தேசிய ஹிந்தி தினம் செப்டம்பர் பதினான்கு, மறந்துடக்கூடாது. செப்டம்பர் பதினான்கு இந்தியாவுல தேசிய ஹிந்தி தினம் மறக்கக்கூடாது. சரி, செப்டம்பர் பதினான்கு நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல ஹிந்தியானது அலுவல் மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இந்தியாவுல தேசிய ஹிந்தி தினம். அதே மாதிரி வேற என்ன தினம் பார்த்தோம்? ஜனவரி பத்தாம் தேதி உலக ஹிந்தி மொழி தினம். ஜனவரி பத்து ஆயிரத்தி எழுபத்தி ஐந்து அன்று நாக்பூர்ல முதல் ஹிந்தி மாநாடு நடைபெற்றது. அதே முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி உலக ஹிந்தி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்ப ஹிந்தி பார்த்துட்டோம், tamil மொழி பார்த்துட்டோம், சர்வதேச தாய்மொழி தினமும் பார்த்திருக்கோம். கவனமா இருங்க. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து ரொம்ப முக்கியமான தினம் பாருங்க. பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி உலக சாரணர் தினம். சரியா? சாரணர் இயக்கத்தை நிறுவிய பேடன் பவுல் அவருடைய பிறந்த நாள். சரி, நமக்கு தெரியும் ஸ்கவுட் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்கவுட் சாரணர் இயக்கத்தை நிறுவியவர் பேடன் பவுல், அவருடைய பிறந்த நாள் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி உலக சாரணர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? ஓகே, இதுல ஒரு முக்கியமான தினம் ஒண்ணு சொல்லாம ஸ்கிப் பண்ணி போயிருக்கும் பாருங்க. tamil இலக்கிய மறுமலர்ச்சி தினம். சரியா? tamil இலக்கிய மறுமலர்ச்சி தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் பாருங்கம்மா. உவேசா, tamil தாத்தா என்று அழைக்கப்படும் உவே சாமிநாத ஐயரோட பிறந்த நாள் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் முதல் முறையாக tamil இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம். சரியா? அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி, சரியா, தமிழ்நாட்டுல மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரோட பிறந்த நாள் என்னைக்கு? பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி. இந்த தினமானது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தமிழ்நாடு மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அனௌன்ஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டுல மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். சரியா? பெண் குழந்தைகள் தினம் தேசிய லெவல்ல இருக்கு, சர்வதேச லெவல்ல இருக்குது. அது மாதிரி பெண்கள் தினம் தேசிய லெவல்ல இருக்கு, சர்வதேச லெவல்ல இருக்கு. இங்க பாக்குறது தமிழ்நாட்டுல மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம், தொட்டில் குழந்தை திட்டம். சரியா? முதலமைச்சர் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், இது எல்லாமே நைன்டீன் நைன்டி டூல ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில பெண்களுக்காக, பெண் குழந்தைகளுக்காக நிறைய பாதுகாப்பு திட்டங்களை முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்ததுனால அவருடைய பிறந்த நாள் தமிழ்நாட்டுல என்ன தினம்? மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம், கவனமா இருங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து ஜெயலலிதா எப்ப இருந்தாங்க? ஜெயலலிதா இறந்த நாள் December five two thousand two thousand sixteen. சரிங்களா? ஞாபகம் இருக்கா? கவனமா இருங்க. அடுத்து மத்திய கலால் வரி தினம். கலால் வரி தினம், சரியா? எக்ஸைஸ் டியூட்டி சொல்லுவாங்களே, கலால் வரி தினம் நைன்டீன் ஃபார்ட்டி போர்ல பிப்ரவரி இருபத்தி நான்கு அன்று இந்திய மத்திய கலால் மற்றும் உப்பு சட்டம் இயற்றப்பட்ட நாள். சரிங்களா? இந்த டேட்டு மறந்துடாதீங்கம்மா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்த பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முக்கியமான இரண்டு திட்டங்கள் தொடங்கப்பட்டது. ஒண்ணு முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம், இன்னொன்னு முதல்வரின் முதல்வரின் மருந்தகங்கள். சரிங்களா? குறைந்த விலையில ஏழை மக்களுக்கு மருந்து பொருட்களை விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் பிப்ரவரி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்டது முதல்வரின் மருந்தகங்கள் திட்டம். மறந்துடக்கூடாது. சரிங்களா? பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி சர்வதேச துருவ கரடிகள் தினம். சரியா? துருவ கரடிகள் தினம் பிப்ரவரி இருபத்தி ஏழு. அடுத்து உலக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தினம் இது இன்றைய தினம். சரி, என்ஜிஓன்னு சொல்லுவாங்கல்ல, உலக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தினம். அடுத்து முக்கியமானது பாருங்க, தேசிய புரத தினம். புரதத்தை சரியா நம்ம பயன்படுத்தணும், ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தேசிய புரத தினம் பிப்ரவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்று முதல் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? எந்த வருஷமா? டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்து புரதம். சரிங்களா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி விளையாடணும் நமக்கு எப்படி இருக்கணும்? புரத சக்தி நல்லா இருக்கணும். அப்பதான் நம்ம எனர்ஜி வந்துட்டு வேஸ்ட் ஆகாம சூப்பரா எஃபெக்டிவா விளையாட முடியும். சரிங்களா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் ஞாபகம் வச்சுக்கோங்க, கவனமா இருங்க. அடுத்து உலக நிலையான ஆற்றல் தினம், அதுவும் பிப்ரவரி இருபத்தி ஏழு. நல்ல புரோட்டீன் சக்தி இருந்தாதான் நம்முடைய ஆற்றல் எப்படி இருக்கும், நிலையா நிலைச்சிருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டில நம்ம நல்லா விளையாட முடியும். சரிங்களா? அடுத்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தேசிய அறிவியல் தினம், நேஷனல் சயின்ஸ் டே. இதற்கு காரணம் நோபல் பரிசு பெற்ற இந்திய விஞ்ஞானி சர் சி வி ராமனின் ராமன் விளைவு, ராமன் எஃபெக்ட் அப்படிங்கிறது பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி இருபத்தி எட்டு அன்று உலகிற்கு அறிவிக்கப்பட்டதை நினைவு கூறும் தினம். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. இந்த ராமன் விளைவிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. யாருக்கு ஞாபகம் வச்சுக்கோமா? சர் சி வி ராமன்கள் ராமன் அவர்கள் இயற்பியல் துறையில உலக புகழ் பெற்ற ஒரு முக்கியமான ஒரு நபர். சரியா? இந்த சர் சி ராமன் அவர்கள் கண்டுபிடிச்ச அந்த கண்டுபிடிப்பு என்ன சொல்லுவாங்க? ராமன் விளைவு, ராமன் எஃபெக்ட் சொல்லுவாங்க. அந்த ராமன் எஃபெக்ட்ங்கிறது உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஃபேன்சி நம்பரா இருக்கு, பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அப்படி உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த நாள் தான் இந்தியாவில தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவருடைய ராமன் எஃபெக்ட்டுக்கு நோபல் பரிசு எப்ப வழங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. இயற்பியல் துறைக்கான முதல் நோபல் பரிசை வென்ற இந்தியர் சர் சி வி ராமன் அவர்கள். இருபத்தி எட்டுல கண்டுபிடிப்பு, முப்பதுல நோபல் பரிசு, மறந்துடக்கூடாது. சரிங்களா? இந்த தினமானது ஆயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை வெளியிட்டாங்கல்ல நைன்டீன் எயிட்டி சிக்ஸ், அந்த வருஷத்துல இருந்து தான் இந்தியாவில தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஓகேவா? அடுத்து அரிய வகை நோய்கள் தினம் இந்த மாதம் பிப்ரவரி மாதத்தின் கடைசி நாளில் கொண்டாடப்படும் பொதுவாக. சரிங்களா? அரிய வகை நோய்கள் தினம். அடுத்து பாருங்க, பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மொரார்ஜி தேசாய் பிறந்த நாள். சரிங்களா? இந்தியாவுல காங்கிரஸ் அல்லாத முதல் இந்திய பிரதமராக பதவியேற்ற மொரார்ஜி தேசாய் அவருடைய பிறந்த நாள். பாத்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் லீஃப் இயர்ல பர்த்டே கொண்டாடுறாரு. சரிங்களா? யாரு? மொரார்ஜி தேசாய். இந்தியாவுல அதிக முறை பத்து முறை மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்து சாதனை படைத்தவர் மொரார்ஜி தேசாய். கவனமா இருங்க. அது மாதிரி தொடர்ந்து ஆறு முறை பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் இந்தியர் மொரார்ஜி தேசாய், அதையும் மறந்துடக்கூடாது. அந்த சாதனையெல்லாம் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் முறியடிச்சிட்டாங்க. சரிங்களா? இதுதான் இன்றைய அந்த பிப்ரவரி மாதத்திற்கான முக்கியமான தினங்கள். எல்லா தினங்களுமே முக்கியமானது. அதுல எது ரொம்ப முக்கியமோ அதை தொகுத்து கொடுத்திருக்கோம். நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணி அப்படி பிட்டு பிட்டா லைட் லைட்டா பார்த்துட்டு போயிடாதீங்க. முக்கியமா எல்லாமே நல்லா பாருங்க. அதோட பேக்ரவுண்ட் செய்திகள் சப்ஜெக்ட்லயோ அல்லது வேற எதுலயோ உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முக்கிய தினங்கள் படிங்க. ஏன் அப்படின்னா ரீசெண்டா வர்ற எல்லா தேர்வுகளும் சரி, tnpsc இருக்கட்டும், எந்த எக்ஸாமா இருக்கட்டும், முக்கிய தினங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனாலதான் நம்ம ஸ்பெஷலா ஒவ்வொரு மந்த் வைஸ் முக்கிய தினங்களை மொத்தமா தொகுத்து கொடுக்குறோம். அதனால அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அப்பப்போ வாய்ப்பு கிடைக்கும் போது ரிவிஷன் பண்ணிட்டு தேர்வில் வெற்றி பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.